ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பிராணாயாம மற்றும் சரியான கதி. உபதேசம் என்பது உப கூட்டல் தேசம். உப என்பது என்ன? சமீபம். தேசம் என்றாலோ ஸ்தானம், அதாவது இடம். அப்போது உபதேசம் என்பது என்ன? சமீபஸ்தானம். இந்த சமீபஸ்தானம் யாருக்கு? நமக்கு. நமக்கு ஜீவன் இல்லாவிட்டால் ஸ்தானம் உண்டோ? இல்லை. ஏன்? ஜீவன் இல்லாதிருந்ததால். அப்பொழுது ஸ்தானம் யாருக்கு? ஜீவனுக்கு. நாம் ஏதேனும் ஒரு வழியில் நடக்கிற சமயத்தில் பின்னில் இருந்து நமக்கு அறியாமல் ஏதேனும் ஒரு சப்தம் திடீரென்று உண்டாக கேட்டு பயப்படவோ, ஏதாவது குழியில் கால் தவறி விழவோ செய்தால் அந்த சமயத்தில் நமது ஜீவன் எவ்விதமாக போகிறது? அப்பொழுது பயப்பட்டு ஜீவன் ஒரே கதியாக மேல்பாகமாக போகிறது. அது நமக்கு எங்கிருந்து மேல்பாகமாக போகிறது? உள்ளிலிருந்தோ வெளியிலிருந்தோ? அது நம்முடைய உள்ளிலிருந்து. அப்பொழுது ஜீவனுடைய ஸ்தானம் எது? மேல்பாகம். எனில் நம்முடைய ஜீவன் நமதுள்ளில் வியாபித்து மூத்திர துவாரத்தின் நுனிவரை இருக்கின்றது. அந்த ஜீவன் இல்லாவிட்டால் சுக்கிலம் இல்லை. அந்த ஜீவன் தான் சுக்கிலம். அந்த ஜீவன் மூத்திர துவாரத்தின் பாதி வரையில் தான் வருவதென்றால் சுக்கிலமோ மூத்திரமோ வெளியே வருவதில்லை. அது மூத்திர துவாரத்தின் கடைசி வரை வந்து சுக்கிலத்தையும் மூத்திரத்தையும் வெளியில் தள்ளுகிறது. இதனால் மூத்திர துவாரத்தின் கடைசி வரை இருக்கின்ற ஜீவன் நாம் பயப்படும் பொழுது மேல்பாகத்திற்கு அதிவேகமாய் ஏறுகிறது. அந்த சமயம் ஜீவன் எங்கிருந்து ஏறுகிறது? மூத்திர துவாரத்தின் உற்பத்தி ஸ்தானத்தில் இருந்து. ஜீவன் உள்ளில் இருக்கிறது. அவ்விதம் உள்ளில் இருக்கிற ஜீவனுடைய மார்க்கத்தை தான் நன்றாக்க வேண்டியது. இதற்குத்தான் ஜீவனுடைய மார்க்கத்தை நன்றாக்க வேண்டும் என்றும் ஜீவனுக்கு மேல்கதி கிடைக்க வேண்டும் என்றும் சொல்லுவது. அது எவ்விதமென்றால், தனதுள்ளில் வியாபித்திருக்கின்ற ஜீவனை உள்ளிலுள்ள மார்க்கத்தை நன்றாக்கி அதன் வழியே ஒரே கதியாக சதா நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் ஜீவனுக்கு கதி வருகிறது. மற்றெந்த விதத்தினாலும் ஜீவனுக்கு கதி வருகிறதில்லை. மட்டுமின்றி யாராவது செத்துப்போகும் சமயத்தில் நீர் பார்த்திருக்கிறீரா? ஆம், பார்த்திருக்கிறேன். அந்த சமயத்தில் சுவாசத்தின் கதி, அதாவது மூச்சின் வழி எந்த பக்கம், அதாவது எந்த இடத்திற்கு? மேல் பக்கத்திற்காகும். அத்தருணத்தில் வேண்டிய கதிதான் இப்பொழுது நாம் சொல்லிய கதி. அது எப்படி என்றால், இதோ பாருங்கள்.
இவ்விதமாகும். இதுதான் வேண்டியது. இந்த கதி அப்பொழுது கிடைப்பதுண்டோ? கிடைப்பதில்லை. அது ஏனென்றால் பிறப்பு உண்டானால் இறப்பு உண்டென்று நாம் எண்ணி இருக்கிறோம். அது தவறு. இறக்காமல் இருப்பதற்கு ஏதேனும் வழியுண்டோ இல்லையோ என யோசிக்காத காரணத்தால் தான் அப்படி தீர்மானித்திருக்கிறோம். எனவே நாம் மரிக்க படிக்க வேண்டும். அப்படி மரிக்க படிக்காததால் தான் நாம் நரகம் அனுபவிப்பதற்கும் செத்துப்போவதற்கும் காரணமாயிற்று. மரிக்க படித்தால் நாம் நரகம் அனுபவிப்பதற்கும் செத்துப்போவதற்கும் இடமில்லை. மரிக்க என்றால் மறக்க என்று பொருள்படும். எதை மறக்க வேண்டியதென்றால் நான் என்று சொல்லப்பட்ட நிலைமையையும் உலகத்தையும் ஆகும். அப்படி மறந்து தன்னுடைய ஜீவனை உள்ளில் அடக்க வேண்டும். அந்த மார்க்கத்தை படித்து ஜீவனை அடக்கம் செய்தால் நாம் செத்துப்போக இடமுண்டா? இடமில்லை. பிராணாயாம மற்றும் சரியான கதி தொடரும். ஆத்ம வணக்கம்.